கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண்ணின் கண்ணீர் கதை தான் இந்த கதை. இங்கே கொண்டு வந்து போட்டிருக்காங்க. யார் தாலி இங்கே வந்து போட்டிருக்காங்க? லெட்ரு வேறு எழுதி வச்சிருக்கு. உயர்திரு கணவர் பரமசிவத்திற்கு உன் மனைவி லதா எழுதி கொள்வது, என்னை விட்டு வேற ஒரு பெண்ணை திருமணம் முடித்ததால் என் கழுத்தில் கட்டிய தாலியை நான் நடுரோட்டில் வைத்து விட்டேன், எடுத்துக்கொள். இப்படிக்கு உன் முன்னாள் மனைவி லதா. யார்கிட்ட போய் கொடுக்க? யாரையும் காணுமா ஊருக்காரங்கள? நான் வேறு அசல் ஊருக்காரன். எங்கள் மாமா வீட்டுக்கு வந்தேன். எந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணியிருக்கு இந்த பாவத்தை? பேசாமல் ஏதாவது கோயில் காலடியில் வச்சுட்டு போயிடுவோம்.
முனீஸ்வரர், தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பொண்ணு அவள் கழுத்தில் இருக்கிற தாலியை கழட்டி அவள் புருஷன் கூட சண்டை போட்டு நடு வீதியில் வச்சுட்டு போயிட்டா. இந்த தாலியை நான் என்ன பண்ணணும்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் அசல் ஊர்க்காரன். எங்கள் மாமாட்ட கொடுத்தா அவன் விற்று தின்னுருவான்னு பயமாக இருக்குது. அதனால் இதை உன் காலடியில் நான் வச்சுட்டேன். நீ அந்த பொண்ணுக்கும் அவன் புருஷனுக்கும் நல்ல புத்தியை கொடுத்து இந்த தாலியை அவர்கிட்ட ஒப்படைச்சிருப்பா. உன் பாதம் பணிந்தேன் ஐயா.